அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்று தரமான உலக செய்திகளை பார்த்தரலாம். நமது பயணம் எங்கள் மியான்மர்லேருந்தே தொடங்கிடலாம். ஏன்னா இன்றைக்கி ஒத்துக்கிட்டாங்க அவங்க, ULAF வந்து ஆமாம் எங்கள் மீது மிகப்பெரிய ஒரு தாக்கம் நிகழ்த்தியிருக்காங்க, அது பின் விளைவுகள் ஏற்படும், பல உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறதுன்ற மாதிரியான ஒரு அறிக்கைகளும் கொடுத்துருக்காங்க. பட் இந்திய இராணுவம் இன்ன வரை எந்த ஒரு தகவலுமே சொல்லலை. தாக்கல் நடத்தின தகவல் ஆம் என்றும் இல்லை என்றும் எதுவுமே சொல்லலை. இன்றைக்கி காலையில் கூட ஒரு 7லேருந்து ஒரு 8 ட்ரோன் பக்கம் அந்த தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. அப்படியே அதனால் நமது பயணம் அங்கேருந்து தொடங்கணும்னா சிரியாவுக்குள்ளார மறுபடியும் ஏதோ சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்காளிங்க பங்காளிங்க சண்டை வந்து மறுபடியும் அதிகமாகிடுச்சு. அப்படியே அதை தாண்டி ட்ரம்ப் அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு கொடுத்த எச்சரிக்கை என்ன, மிகப்பெரிய எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இனி நடக்கக்கூடிய சம்பவம்லாம் வந்து தாறுமாறாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நேராக நம்ம சம்பவ இடத்துக்கு போயிட்டே இருக்கோம். நம்ம வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். பயணிகள் விமானம் மிகப்பெரிய ஒரு விபத்துக்குள்ளானது. அந்த cut off run engine, cut off engine இது வந்து ஆஃப் ஆனது தான் மிகப்பெரிய பிரச்சனைன்னு சொல்லிட்டு முதல் கட்ட அறிவிப்பில் வெளியிட்டிருந்தாங்க. ஒரு விமானிக்கிட்ட இன்னொரு விமானி கேட்குறாரு, ஏன்பா அதை ஆஃப் பண்ணனால அவர் எனக்கு நான் ஆஃப் பண்ணலையேன்னு சொல்கிறாரு. உடனே விபத்துக்குள்ளாக்கப்பட்டது, பல சந்தேகங்களை எழுப்பியிருக்கிறது. நம்மளும் அதை பற்றி தொடர்ந்து பார்த்துருக்கோம். உங்களுக்கு ஒரு விளக்கம் பத்தாத மாதிரி ஒரு பதிவு ஒன்று போடுறேன் பாருங்கள். அந்த வீடியோ பதிவை அட்டாச் பண்ணிடுறேன், அப்படியே நீங்கள் பாருங்கள். இதை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன புரியுது அப்படின்றது எனக்கு சொல்லுங்கள். வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்கும்போது தெரியுது, மேலே இருக்கிறது ரன், கீழே இருக்கிறது வந்து கட் ஆஃப். அவ்வளோ சீக்கிரம் போட்டு லாக் பண்ண முடியாது, தெரியாதவங்க யாரும் லாக் பண்ணியிருக்க முடியாது. அந்த சுவிட்சை வந்து இப்படி கீழே ஆப்ரேட் பண்ணணும். இது ஒன்று. சரி, இந்த வீடியோ பதிவை பார்த்து முடிச்ச உடனே உங்களுக்கு ஒரு சந்தேகம் கிட்டத்தட்ட கிளாரிஃபை ஆகிடுச்சா? அப்போ அது ஒன்று ஆட்டோமேட்டிக்காக கீழே இறங்கி இருக்கணும், ஒன்று. இரண்டாவது இன்னொரு விளக்கத்தையும் சொல்லிடுறேன். அந்த சுவிட்ச் மேலேருந்து கீழே ஆப்ரேட் பண்ணுறாங்க இல்லையா, அப்படி ஒரு விமானி ஆஃப் பண்ணிட்டார் அப்படின்னா 2 என்ஜின் இருக்குது. ஒரு என்ஜின் வந்து செயல் இழந்துருச்சு அப்படின்னாலும் இங்கே ஆஃப் பண்ணால் கூட பறந்துட்டு இருக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே இருக்கிற என்ஜினுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி ஒர்க்கிங் கண்டிஷன் தான் இருக்குமா. ஏன்னா இதெல்லாம் மேனுவல் கண்டிஷன் கிடையாது, ஆட்டோமேட்டிக் கண்டிஷன் ஏற்கனவே போயிங் விமானம் சொல்லி தான் அதை வந்து சேல்ஸ் பண்ணியிருக்கிறாங்கன்றது கூடுதல் தகவல். இனி வரும் காலங்களில் அந்த விசாரணை எப்படி வரப்போகிறது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம நேராக எங்கே போகிறோம் அப்படின்னா, மியான்மரினுடைய எல்லை பகுதியில் தாக்கல் நடத்தினதில் இந்த ஒரு கண்டன அறிக்கையை பார்க்குறீங்க. இது யார் வெளியிட்டிருக்காங்கன்னா, United Liberation Front of Assam Independent ULFA போட்டிருக்காங்கல்ல, அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க.
13 ஜூலை அன்று எங்களுடைய எல்லை பகுதிக்குள்ளார பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. 2 senior commander brigadier general Ganesh Asom அவர்களும் கொலோனல் பிரதீப் அசோம் அவர்களும் வந்து இன்ஜூர்ட் ஆகியிருக்காங்க. இன்னும் மல்டிபிள் நம்பர்ஸ் வந்து பெரிய அளவுக்கு காயமடைந்திருக்காங்க. ஒரு 2-3 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்லியிருக்காங்க. பட் அவங்க முக்கியமான கமாண்டர் இன்ஜூர்ட் ஆனதாக தான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த இதையும் பார்க்கும்போது இந்த ஒரு தாக்குதல் நடத்தியது இந்தியா, இந்தியாவுக்கான பதிலடிகள் கொடுப்போம், கண்டிப்பாக நாங்கள் கவுண்டர் அட்டாக் எடுக்கிறோன்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக அறிக்கை விட்டுருக்காங்க. சரி, அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இந்திய இராணுவம் எப்பவுமே முறையாக வெளியிட மாட்டாங்க. அது ஒரு சில இன்டர்னல் விஷயன்றதுனால அவ்வளோ சீக்கிரம் வெளியிட மாட்டாங்க. ஆனால் நிறைய பேர் என்ன சந்தேகம்னா, இந்திய இராணுவம் இந்த தகவலை வெளியிடாதனால சும்மாவே சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா அது சும்மாலாம் இல்லை, நிஜமான தாக்குதல் தான். இன்று காலையில் கூட ஒரு 10க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் வந்து தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அதையும் வந்து உறுதி செய்திருக்கிறாங்க. அவங்க 3 பேர் பக்கம் இறந்து போனதாக சொன்னாங்கன்னா ஆக்சுவலாக தகவல் 3 பேர்லாம் இல்லை, நிறைய பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. மற்றொரு வரைபடங்கள் கூட உங்ககிட்ட காட்ட விரும்புகிறேன். இது வந்து கடந்த ஒரு மாதத்துக்குள்ளார மட்டும் நம்ம இந்தியாவுடைய எல்லை பகுதியில் அங்கங்கே ஆயுதங்கள் பிடிக்கப்பட்ட பகுதிகள், அசாம்லேயும் சரி, அதுக்கு கீழே மணிப்பூரும் சரி, மற்ற பகுதிகள் எல்லாமே வந்து எல்லை பகுதி அந்த நீல கலர் கோடிலிருந்து உள்ளே வந்து அந்த ஆயுதங்களை பெரிய அளவுக்கு கைப்பற்றிய பகுதிகள் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த ஆயுதங்கள் எல்லாமே வந்து அங்கிருந்து தான் உள்ளே வந்திருக்குன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்லலாம் நம்ம. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய தகவல், பொறுத்திருந்து பார்க்கலாம் மியான்மருடைய எல்லை பகுதியில் அடுத்த சம்பவம் என்ன நடக்க போகிறது என்று. அடுத்து நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா சிரியாவுக்கு போயிடலாம். ஏன்னா நல்லா தான் இருந்தாங்க. இப்போ தான் அகமத் அல் சஹார் அவர்கள் நாடு நாடாக போயிட்டு இந்த பக்கம் சவுதி அரேபியா போனார்னா அந்த பக்கம் அசர்பைசான் போகிறாரு, அப்படியே இந்த பக்கம் கீழே வந்தால் துருக்கி போகிறாரு, அப்படியே மேலே போனால் மற்ற நாட்டுக்கு போகிறாரு. எல்லா நாட்டுக்கும் பறந்து பறந்து, இன்னும் ஐரோப்பாவுக்கு மட்டும்தான் போகல, கூடிய சேர அவங்களும் அழைப்புகள் விடுத்திருக்காங்க. எல்லா நாடுகளும் பறந்து பறந்து தடை செய்யப்பட்ட தீவிரவாத நாடுகளிலிருந்து ஒட்டுமொத்தமாக நீக்கிறாங்க, குட் கண்ட்ரின்னு லிஸ்ட்டில் கொண்டு வராங்க, அடுத்தடுத்து பொருளாதார தடைகளை நீக்கிறாங்க, ஃபண்டிங்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த அளவுக்கு மனுஷன் ஓடி ஓடி உழைச்சிட்ருக்கிறாரு. ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவுலாம் பாருங்கள். அந்த வீடியோ பதிவுக்கு முன்பு இன்னொரு வரைபடத்தை நான் உங்ககிட்ட காட்டுறேன் நான். இது வந்து சிரியாவுக்கு பக்கத்தில் அந்த ட்ரூஸ் எம்டின்னு இருக்கு இல்லையா, ஆனால் இந்த இடத்துல தாக்குதல் இல்லை. அதுக்கு மேலே அந்த கோலனைட்ஸிலிருந்து அந்த ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து ட்ரூஸ் இன மக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பெரிய குரூப்ஸ் அப்படியே உள்ளே வந்து ஹல் ஸ்வாடியான்னு இருக்குல்ல, இந்த பகுதியை உள்ளே நெருங்கி இருக்கிறாங்க. அடுத்த மற்றொரு வரைபடத்தை காட்டினா உங்களுக்கு தெளிவாக புரியும். 4 சைடும் சுற்றி நின்று உள்ளே நுழையிறாங்க. அந்த இடத்துல ஒரு ட்ரைபல்ஸ் பீப்புள் இருக்காங்க. அந்த ட்ரைபல்ஸுக்கும் இந்த ட்ரூஸ் இன மக்களுக்கும் வந்து கன் ஃபைட்டு. இந்த கன் ஃபைட்டில் வந்து அந்த அல்ஸ்வாடியா பகுதியை நாங்கள் எங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
நல்லா தானே இருந்தீங்க. இல்லை உங்களுக்கு என்ன பிரச்சனைன்ற நான் மனுஷன் அங்கே போய் நாடு நாடாக போய் சுற்றி அங்கே பெரிய அளவுக்கு தடைகளை நீக்கினா திடீர்னு ஓடி வந்து இங்கே பெரிய அளவுக்கு அடிச்சுக்கிறீங்களேன்னா நம்ம அதை 2-3 ஆங்கிளில் பார்க்கலாம். இந்த ட்ரூசின மக்கள் வந்து கான்ஸ்பிரசி தியரி படி என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேலோட டையப் வைத்திருக்காங்க, இஸ்ரேல் வந்து ஆயுதங்கள் கொடுக்குறாங்க, அவங்க மட்டும் ஒரு தனி டெரிட்டரி வந்து கேட்குறாங்க. அப்படி டெரிட்டரி கொடுக்கும் பட்சத்தில் நாளைக்கு சிரியாவே தாக்கல் நடத்தணும்னா அந்த டெரிட்டரி தாண்டி தான் வரணும். அப்போ அது வந்து இஸ்ரேலுக்கு ரொம்ப சேஃபாக இருக்குன்றனால அவங்க இந்த பக்கம் உள்ள நுழைஞ்சு தாக்கல் நடத்துகிறாங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இதே மக்கள் பெரிய அளவுக்கு கன்னெல்லாம் எடுத்து உள்ளே தாக்கல் நடத்தும் போது தான் அங்கே ஹகமத் அல் சஹாரா டீம் வந்து உள்ளே நுழைச்சி அடி அடின்னு அடித்து அந்த வீடியோவெல்லாம் வீடியோ பதிவாக எடுத்து அங்கேருந்து இருக்கக்கூடிய பெண்களை வந்து 30லேருந்து 40 பேர் கடத்திட்டு போனவங்களும் இன்னும் என்ன ஆனாங்கன்னு தெரியல. அந்த ரிப்போர்ட்டும் ஒன்றும் கிடைக்கல. அதுக்குள்ளே மறுபடியும் இன்னொரு இடத்துல இப்போ சண்டையை கிளப்பிட்டாங்க, பங்காளிங்க சண்டை ஆரம்பிச்சிருச்சாங்க. சிரியாவுக்குள்ளார அமைதி நிலவுமா அப்படின்ற இன்னொரு கேள்விக்குறி அந்த இடத்துல வைத்திடலாம். மற்றொரு செய்தியை நான் மிஸ் பண்ணிவிட்டு அதையும் நான் எதை அடிஷ்னலாக சொல்லிடுறேன். நான் பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பெரிய கிளைம் பண்ணியிருக்காங்க. 9 பாகிஸ்தானுடைய சோல்ஜர்ஸ் ஒரு குறிப்பிட்ட எங்கள் பகுதிக்குள்ளே வரும்போது குறிப்பாக ஜூலை 10லிருந்து ஜூலை 12ஆம் தேதிக்குள்ளார மற்றும் 4 பகுதிகளை குறிவைத்து நாங்கள் தாக்கல் நடத்தியதில் 9 இராணுவ வீரர்கள் இழந்திருக்காங்க. ஒரு 20க்கும் மேற்பட்டவர் வந்து படுகாயம் அடைந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கூடுதல் தகவலாக சொல்லியிருக்காங்க. இது வந்து மியான்மர் சொல்லும்போது சொல்லணும்னு நினச்சேன் நான், மிஸ் ஆகிடுச்சு. அதனால் இப்போ நான் இடையில வந்து உங்கள் மண்டையில் அப்படியே லைட்டாக ஏற்றி வைத்திருக்கேன் நான். லெபனானுக்கு மிகப்பெரிய ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க அமெரிக்கா. லெபனானுக்கு A29 aircraft ஒரு 100 மில்லியன் அளவுக்கு கொடுக்குறாங்களாம். அவங்களுடைய மிலிட்டரியை வந்து ஸ்ட்ராங் பண்ணுவதற்காக நாங்கள் கொடுக்குறோம், ஆனால் சீக்கிரமாக நீங்கள் அமைதி கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு உத்தரவும் கொடுத்துருக்காங்க. இந்த A29 வந்து ரொம்ப ஓல்டு அப்கிரேடட் இது, ரொம்ப பழைய அப்கிரேடட் இது. ஸோ ஏதோ ஒன்று பழசோ புதுசோ அவங்க எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் இதை கொடுக்குறோம் 100 மில்லியனுக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் ஆஃபரை பயன்படுத்தணும் அப்படின்னா சீக்கிரம் அமைதி கொண்டு வாங்கன்றாங்க. இதெல்லாம் பார்க்கவும் எனக்கு என்ன தெரியுமா ஞாபகம் வந்தது, இந்த பக்கம் துருக்கி அதிபர் எர்டோகன் இருக்கிறார்ல, அவரும் பாவம் F-35 கேட்டுகிட்டே இருக்கிறாரு. இவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒன்று கையெழுத்து ஆகணும் அப்படின்னா போதும் F-35 கொடுக்குறேன்னு ஆசை வார்த்தை காட்டி கையெழுத்து வாங்கிக்கிறாங்க. அவர் அமெரிக்காவுக்கு சாதகமாக நடந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் கொடுத்தாங்களான்னா இன்ன வரைக்கும் கொடுத்த பாடு இல்லை. இது ரொம்ப காலங்காலமாக தொடர்ற ஒரு கதையாக இருக்குது. ஆனால் இப்போவும் இன்ன வரைக்குமே F-35 கொடுப்பாங்கன்னு நம்புறாரு. இப்போ அதே கதையை கொண்டு வந்து இப்போ லெபனானுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ லெபனானுக்கு வந்து நாங்கள் A29 aircraft கொடுக்குறோம், ஆனால் நீங்கள் சீக்கிரமாக அமைதி கொண்டு வரணும், ஹெஸ்புல்லா இல்லாத ஒரு நிலையை உருவாக்கணும், சீக்கிரமாக கை மேலே கையில் காசு வாயில தோசையா அந்த கான்செப்டுக்கு வந்து வந்திருக்காங்கன்றது கூடுதல் தகவல். மற்றொரு வீடியோ பதிவை நான் காட்ட விரும்புகிறேன். இந்த வீடியோ பதிவு பெசஸ்கியன் அவர்கள், ஈரானுடைய பிரசிடென்ட் பெசஸ்கியன் அவர்கள் மயிரிழையில் உயிர் தப்பினார், நூலிழையில் உயிர் தப்பினார் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சொன்னாங்க இல்லையா? தப்பித்த அந்த வீடியோ பதிவு அதுக்குன்னு எங்கப்பா வரும்னு கேட்டுறாதீங்க. அது வந்து ஐஆர்ஜிசியோட ஹெட் குவார்ட்டர் மீது தாக்கல் நடத்தினதான். இந்த தாக்கல் தான் அவர் குறிவைத்து நடத்திய தாக்குதலாம். ஜஸ்ட் மிஸ்ஸில் உயிர் தப்பித்திருக்கிறான்னு சொல்லிட்டு ஈரானுடைய ஊடகங்கள் பெருசாக கிளைம் பண்ணக்கூடிய வீடியோ பதிவு இதுதான். இந்த பதிவை தான் சொல்கிறாங்க. ரஷ்யா உக்ரைன் அப்டேட்டுக்கு முன்னே ஒரு சின்ன தகவல் ஒன்று. லண்டன்ல இருந்து நெதர்லாண்டுக்கு சவுத் எண்ட் அப்படின்ற ஒரு விமான நிலையத்தில் பீச் கிராஃப்ட் கிங் அப்படின்றது கரெக்டாக அங்கேருந்து கிளம்ப போகுது. ரன்வேல அப்படியே கொஞ்சம் தொலைவு போகுது. சிறிது தூரத்தில் என்ன ஆச்சுன்னா விமானம் விபத்துக்குள்ளாகப்படுகிறது. என்ன காரணம் தெரியல, ஒரு புகை மண்டலமாக இருந்தது. சிறிய ரக விமானம்ன்றதுனால அது குறைஞ்ச 5 பேருக்குள்ளே தான் இருந்தாங்க. அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஒரு 2 பேரும் 3 பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. அது இப்போது இந்த தகவல். ஏன் திடீர்னு நான் இந்த செய்தியை வந்து சொல்கிறேன்னா, ஐயா நார்மலாகவே இந்த விமான விபத்து திரும்புகிற பக்கம்லாம் அப்படின்னு கொஞ்சம் பயத்தை கிளப்பிட்டு இருக்கிறாங்கல்ல, அதனால் இப்போ இந்தியாவுக்குள்ளே பரபரக்கிற சம்பவங்கள் அங்கே லண்டனுக்குள்ளே நிகழ்ந்திருக்கிறதுன்றதை கூடுதல் தகவலாக சொல்கிறேன். இன்றைக்கி வந்து ட்ரம்ப் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டார், ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். நான் புடின் கிட்ட பேசுனதில் ரொம்ப டிஸாட்டிஸ்ஃபைட், அதனால் ரொம்ப ஒரு நான் எதிர்பார்க்காத ஒரு பதில் அவர்கிட்ட இருந்து கிடைச்சது. இதுக்கப்புறம் நாங்கள் உக்ரைனுக்கு பெரிய அளவுக்கு உதவி பண்ண போகிறோம். நாங்கள் பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் கொடுக்குறீங்களான்னு கேட்டதுக்கு ஆமாம் கொடுக்குறேங்க, 2 நாடுகள் அதுக்கு பொறுப்பேற்றிருக்காங்க, ஜெர்மனி அண்ட் நார்வே இமீடியட்டாக கேஷ் பே பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க, அதனால் நாங்கள் அவங்களுக்கு உடனே கொடுக்குறோம்ன்ற ஒரு டெலிவரி. எல்லா சூழ்நிலையும் பாருங்கள், அமெரிக்கா எவ்வளோ விவரமாக இருக்கிறாங்க பாருங்கள். இவங்க பணம் கொடுத்து யார் வாங்குறது? ஐரோப்பா நாடுகள் அமெரிக்காவுக்கு பணம் கொடுத்து அந்த ஆயுதங்களை வாங்கி கொண்டு போயிட்டு உக்ரைன் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க நல்லவங்க கிடையாது. இப்போ உக்ரைன் பார்வையில் இப்போ ஜெர்மனியோ நார்வேவோ பணம் கொடுக்குறவங்களாம் கிடையாது. இங்கே அமெரிக்கா டெலிவரி பண்ணுறாங்கல்ல, அவங்க தான் இப்போ நல்லவங்க. என்ன காரணம்னா இத்தனை நாள் அதெல்லாம் நிறுத்தி வைத்திருந்தாங்க, பட் இதை நாங்கள் கொடுக்க போகிறோன்றாங்க. சரி, அது அவங்க நல்லவங்க கெட்டவங்க அது அவங்கவுங்க பார்வையில். பட் இதில் மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, JASSM அப்படின்னு சொல்லுவாங்க, அமெரிக்கன் மேடான குரூஸ் மிசைல்ஸ். இது வந்து F-16 போர் விமானத்தில் பொருத்தி ஒரு அவங்களுடைய எல்லை பகுதியிலிருந்து, உக்ரைனுடைய எல்லை பகுதியிலிருந்து ரஷ்யாவுக்குள்ளார ஒரு 450 கிலோமீட்டர் உள்ளே தள்ளி தாக்கல் நிகழ்த்தலாம். பெரும்பாலும் இது மிஸ் ஆகாதுன்றாங்க. ஸோ இதை வந்து அடிஷ்னலாக கொடுக்க போகிறதா சொல்கிறாங்க. அது இல்லாமல் ஏற்கனவே ஸ்ட்ரோம் ஷேடோ ஒரு பக்கம் கொடுக்குறாங்க. GPS signal மீதி எல்லா சிக்னலையும் அனலைஸ் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு 970 கிலோமீட்டர் வரைக்குமே தாக்கல் நடத்தும். ஸோ இன்றைக்கி ஜெலன்ஸ்கி சார்பாக என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மிகப்பெரிய ஒரு அவங்களுடைய டிஃபென்ஸ் கூட்டம் ஒன்று, அவங்க தலைவர்கள்லாம் கூப்பிட்டு பயங்கரமான ஒரு எழுச்சி உரையாற்றியிருக்கிறாரு. அந்த எழுச்சி உரையில் இனி அடுத்த நடவடிக்கைகள் என்ன, ஆயுதங்களை வந்து இறங்கி கொண்டிருக்கிறது, இந்த ஆயுதங்களை எப்படி பயன்படுத்துறது, இனி ரஷ்யா வந்து ஓடுதளங்களே இல்லாத அளவுக்கு, விமான நிலையங்களே பயன்படுத்தாத அளவுக்கு முடிச்சிடலாம் கதைன்ற அளவுக்குலாம் பயங்கரமாக என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. இனி வருகின்ற வாரம், அதாவது ஜூலைனுடைய எண்டும் ஆகஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீக்லேயும் வேறு லெவலில் இருக்குன்றாங்க. ஒட்டு அடிக்கிற அடியில் ரஷ்யா வந்து எங்ககிட்ட சரண்டர் ஆகியே தீரணும், அந்த அளவுக்கான ஆயுதங்களை நாங்கள் வாங்கி குவித்துட்ருக்கோம். எங்களுக்கு என்ன இப்போ எல்லா வித பர்மிஷனும் கிடச்சிருச்சு உக்ரைனுக்கு. இதுக்கு முன்னெல்லாம் அவங்க இந்த பகுதியை தாக்கல் நடத்தக்கூடாது, அந்த பகுதியை தாக்கல் நடத்தக்கூடாது, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. உக்ரைனுக்கிட்ட வந்து எல்லா பர்மிஷனும் கொடுத்து மேப்பையும் கொடுத்துட்டாங்க. என்னன்னா அவங்க அணு ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய இடங்களையும் கொடுத்துட்டாங்க. முடிஞ்சால் அங்கே தாக்கல் நடத்தினா கூட பிரச்சனை இல்லை, அது அவங்க நாட்டுக்குள்ளே வெடிஞ்சிடும். அதையும் நீங்கள் பண்ணிவிடு, என்ன உன்னால் பண்ண முடியுமோ அத்தனையும் கூடிய விரைவில் எனக்கு ஒரு சீக்கிரம் ரிசல்ட்டை கொடுன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இனி வருகின்ற காலங்களில் ஆபத்தான காலங்களாக இருக்க போகிறது ரஷ்யாவுக்கு. ரஷ்யா இது எப்படி முறியடிக்க போகிறாங்க, எப்படி தாக்கல் நிகழ்த்த போகிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். ஐரோப்பா நாடுகள் இங்கெல்லாம் பயங்கரமாக வீரம் பயங்கரமாக வந்துட்டுருக்கு. ஆனால் இப்போ எமினி ஹவுதிகள் வந்து 2 கார்கோ கப்பல் அதை வெடி வைத்து தகர்த்துனாங்க. அந்த 2 கார்கோ கப்பல் வந்து ஐரோப்பா நாடுகளை சேர்ந்தது. அதில் இருக்கக்கூடிய க்ரூ மெம்பர்ஸ், அதாவது வேலை செஞ்ச மெம்பர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாமே அவங்க நாட்டுக்காக வேலை செஞ்சவங்க. ஆனால் அவங்க நாட்டுக்காரங்களானா இல்லை. இப்போ என்னாச்சு அப்படின்னா, அதன் மீது நடத்தப்படுகிற விசாரணையோ இல்லை தேடுதல் வேட்டையோ மொத்தமாகவே அந்த ஆப்ரேஷன் நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம், நாங்கள் ஒதுங்கிக்கிறோம் அந்த பிரச்சனையிலேருந்து அப்படின்ற மாதிரி ஐரோப்பா அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு எதுக்கு எமினி அவதிகள்கிட்ட வம்பு, அதனால் நாங்கள் இப்போதைக்கு அந்த தேடுதல் வேட்டையிலேருந்து மீதி எல்லாத்தையும் விலகிறன்றாங்க. ஆனால் இன்று வரை இன்னும் 6 பேர் பக்கம் கைது பண்ணி வைத்திருக்காங்க எமினி ஹவுதிகள். அமெரிக்கா மட்டும்தான் ஓடி வந்து அவங்கள ரிலீஸ் பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் ஐரோப்பா கம்மு நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. அவங்கள உக்ரைன் அதை மட்டும் அப்படியே பொங்கி எழுவுறாங்க. இந்த பக்கம் வந்தாவே இல்லை இல்லை ஏற்கனவே நாங்கள் ட்ரை பண்ணிட்டோம், எங்களால் முடியல, அதனால் நாங்கள் ஒதுக்கிக்கிறோம். அந்த கைது பண்ணவங்க யார், எந்த நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னா ஐரோப்பாவை சேர்ந்தவங்க இல்லை, அதனால் அவங்க நிம்மதியாக இருக்கிறாங்க. இந்தியாவை சேர்ந்தவங்க 2 பேர் இருக்காங்க. மீதி இந்த பக்கம் ஆப்பிரிக்கா நாடுகளை சேர்ந்தவங்க தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதான் பாருங்கள், அமெரிக்காவை நம்பி வேலைக்கு போனால், அமெரிக்கா இல்லை ஐரோப்பாவை நம்பி வேலைக்கு போனால் கடைசியில் இது மாதிரி சூழ்நிலை மாற்றும் பட்சத்தில் நிறுவனத்தோட கப்பலும் மூழ்கிடுச்சு. இதுக்கப்புறம் அவங்க நீ விடுதலை பண்ணால் என்ன பண்ணலாம் என்ன, எங்களுக்கு அக்கறையே இல்லைன்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, சரி எதுக்கு எமினி அவதிகள்கிட்ட வம்பு, ஏற்கனவே ஜெர்மனி பிரான்ஸ் இவங்கெல்லாம் போய் ட்ரை பண்ணாங்க, யூகேலாம் முடியல, அமெரிக்கா பெருசாக ட்ரை பண்ணாங்க முடியல, இப்போ இஸ்ரேல் புதுசாக ட்ரை பண்ணுறாங்க, பார்க்கலாம். அதனால் நம்ம வம்பு ஒதுங்கி நின்று பக்கத்துலங்க உக்ரைனை உசுப்பேற்றிட்டு நம்ம பொழப்பு ஓட்டிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஃபைனலாக இந்த வரைபடத்தோடு விளக்கணும்னு விரும்புகிறேன் நான். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு. இதுவரை ரஷ்யா கைப்பற்றிய பகுதிகள் லுஹான்ஸ் ஆல்மோஸ்ட் நாங்கள் முழுமையாக எங்கள் கண்ட்ரோலுக்கு வந்துருச்சுன்ற மாதிரி சொல்கிறாங்க. டானஸ்க், மரியுபோல், மெல்டிபோல், கெர்சன் இது வரைக்குமே பிடித்து வைத்திருக்காங்க. அங்கே சமி ரீஜியனில் மேலேயும் கீழே கார்கிவ் ஒப்லாஸ்ட் பக்கத்துலேயும் ஒரு சின்ன இது இருக்குது. அடுத்த வரைபடம் என்னென்னா லுஹான்ஸ் ஒப்லாஸ்ட், அதுக்கு பக்கத்தில் கீழே இருக்கிறது டானஸ் ஒப்லாஸ்ட். எல்லை பகுதியில் தொடர்ந்து யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ரஷ்யா கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இருக்காங்க, நாங்கள் தடுத்துட்ருக்கோம்னு உக்ரைன் தரப்பில் கிளைம் பண்ணுறாங்க. அதை டானஸ்க்கு கீழே டினிப்ரோடெக்ஸ்ட் ஒப்லாஸ்ட்னு சொல்லுவாங்க. அங்கேயுமே அந்த லுஹான்ஸ் ஒப்லாஸ்ட் முழுமையாக தனது கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சுன்னு சொல்லலாம். அடுத்து டானக்ஸை நோக்கி போயிட்டுருக்கு. அங்கேயும் பெரிய அளவுக்கு யுத்த களம் நடைபெற்று கொண்டிருக்கிறதுன்னு நம்ம கூடுதலாக சொல்ல முடியும். அது கீழே டினிப்ரோடெக்ஸ்ட் ஒப்லாஸ்ட்னு சொன்னேன். அதுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியில் பெரும்பாலும் மஞ்சள் கலராக தான் இருக்குது. மஞ்சள் கலர்லாம் ரஷ்யாவுடைய முன்னேற்றத்தை பார்க்க முடியுது. கெர்சன் ஒப்லாஸ்டில் ஒரு சில பகுதியில் சண்டை நடந்துகிட்ருக்கு. சமி ரீஜியன் பக்கத்தில், அதாவது இந்த குர்க்ஸ் ஒப்லாஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த குர்க் ஒப்லாஸ்டில் கொஞ்சம் ரஷ்யா சடசடன்னு முன்னேறினாங்க. பட் ரீசெண்டாக உக்ரைன் உள்ள மறித்து டஃப்பு கொடுத்துட்ருக்காங்க, முன்னேற முடியாமன்றது கூடுதல் தகவல். மறுபடியும் அவங்களுக்கு பேக் எடுக்கிற அளவுக்கு உக்ரைன் தாக்கல் நடத்திட்டு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஃபைனலாக மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா பெல்க்ரோட் ஒப்லாஸ்ட். இந்த பெல்க்ரோத் ஒப்லாஸ்டில் திடீர்னு ஒரு வாரமாக ரஷ்யா கொஞ்சம் ஒரு பகுதியை பிடிச்சி முன்னேறிட்டு இருக்காங்க. அதாவது கார்கிவ் ஒப்லாஸ்ட்டை நோக்கி நாங்கள் கிளம்ப போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது உக்ரைன் எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சமி ரீஜன் மட்டும் இல்லாமல் பெல்க்ரோதோ ரீஜியனில் அடிக்கடி தாக்கல் நடத்துறதுனால அங்கேயும் நாங்கள் பெரிய அளவுக்கு முன்னேறிட்டு இருக்கோன்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் சீனாவோட முக்கியமான அஃபீஷியல்ஸை வந்து சந்திக்கிறாங்க. சீனாவில் மிக முக்கியமான பேச்சுவார்த்தையெல்லாம் பேசப்பட்டதாக சொல்கிறாங்க. ஏன்னா நம்மளுக்கும் சீனாவுக்கும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எதுவுமே ஒத்து வரல. ரேர் எர்த் மினரல்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் தடை விதிக்கிறாங்க. அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் இருக்கிறது. அதனால் இருக்கிற பிரச்சனைகள்லாம் பேசுவதற்காக சென்றிருக்கிறான்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் ரீசெண்டாக நம்மளுக்கும் சீனாவுக்கும் என்ன வார்த்தை மோதல்கள் பெரிய அளவுக்கு இருக்குது அப்படின்னா தலாய் லாமாவை பற்றி தான். திபேத்தில் இருக்கக்கூடிய தலாய் லாமா இங்கே வந்து இமாச்சல் பிரதேசில் அங்கே வந்து தஞ்சம் புகுந்திருக்கிறார். இந்தியா வந்து தஞ்சம் கொடுத்துருக்கிறது. இப்போ என்னென்னா அவருக்கு 90 வயசு ஆயிடுச்சு. அவருக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்தெல்லாம் கூறியிருந்தாங்க. நம்ம இந்தியா சார்பாக 2 அமைச்சர்கள் கூட பெரிய அளவுக்கு அந்த பிறந்தநாள் இதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்போ சீனா என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்த தலாய் லாமா வந்து நாங்கள் அனௌன்ஸ் பண்ண போகிறோம், ஏன்னா அவருக்கு வந்து ஏஜ் முடிஞ்சிருச்சு. ஏன்னா இவர் இருக்கிற வரைக்கும் திபெத் வந்து என்ன தான் அவங்க அப்படி இப்படின்னு தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்தாலும் தலாய் லாமா இருக்கிற வரைக்கும் அவங்க உரிமை கோர முடியாது சீனா. அதனால் இவங்க என்ன நினைக்கிறாங்க, அடுத்த ஒரு தலாய் லாமா, அதாவது சீனாவுடைய ஒரு பப்பட்டை உருவாக்கிடலாம். இப்போ அமெரிக்கா ஐரோப்பாவுடைய பப்பட் ஜெலன்ஸ்கி இருக்கிறார்ல, அந்த மாதிரி இங்கே ஒரு ஆளை நம்ம உருவாக்கிக்கலாம் அப்படின்னு நினச்சி சீனா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்க.
உடனே தலாய் லாமா அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இப்போ எனக்கு 90 வயசு, நான் இறந்தாலும் அடுத்த ஜென்மத்திலே வந்து நானே தான் தலைவராக இருப்பேன், அதனால் இதுக்கு வந்து எண்டே கிடையாது அப்படின்னு சொன்னார். அதுக்கும் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, தலாய் லாமா அந்த ஸ்டேட்மெண்ட் இங்கே தமிழ்நாட்டில் சொல்லியிருந்தாருன்னா கைது பண்ணிட்டுப்பாங்க. ஏன்னா இங்கே மறுஜென்மம் அது இதெல்லாம் சொன்னாங்கன்னா மூட நம்பிக்கை பேச்சாளர்னு சொல்லி கைது பண்ணிடுவாங்க. இங்கே அப்படி தான் ஒருத்தர் வந்து கைது பண்ணாங்கன்னு நான் கூட கமெண்ட் பண்ணியிருந்தேன் உங்களுக்கு. சரி, அதை தான் தலாய் லாமா அவர்கள் என்ன சொன்னார்னா, நான் மறுஜென்மம் வந்து மறுபடியும் நான் தலைவராக இருப்பேன், சீனா வந்து தலைவர் பதவி நியமித்து அவங்க அதிகாரங்கள் இல்லைன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அப்புறம் நேற்று கூட என்ன பண்ணாங்கன்னா, லடாக்கில் வந்திருந்தார் தலாய் லாமா அவர்கள். லடாக் பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய மக்களை பார்க்க வந்திருந்தார். பெரிய அளவுக்கான உற்சாக வரவேற்பு வந்து கொடுக்கப்பட்டது. ஸோ இந்தியா ஸ்டாண்டு வந்து ரொம்ப கிளியராக இருக்கிறாங்க. தலாய் லாமா அவர்கள் அவர் இங்கே இன்டர்னல் பார்ட்டில் இருக்கிறாங்கன்ற மாதிரி, திபெத் வந்து இந்தியாவுடன் இணைந்து தான் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் சீனா அந்த அளவுக்கான முயற்சிகளை மேற்கொள்கிறாங்க. இன்றைக்கி செய்தியாளர் சந்திப்பில் ஜெய்சங்கர் அவர்கள்கிட்ட இப்போ இந்த தலாய் லாமா விவகாரத்தை பற்றி பேசும்போது, அது எங்களோட இன்டர்னல் பார்ட்டு, நீங்கள் தலையிடுவதற்கான உரிமை இல்லை, வேறு விவகாரத்தை பற்றி கேளுங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கிட்ட வந்து சொல்லியிருந்தார் என்பதும் கூடுதல் தகவல். ஸோ இந்த விவகாரம் தான் கொஞ்ச நாளாக பூதாகாரமாக வெடித்திருக்கிறது. குறிப்பாக தலாய் லாமா அவர்களுக்கு 90 வயது ஆனதுக்கப்புறம் தான் அந்த விவகாரம் பெரிய அளவுக்கு பூதாகரமாக எடுத்திருக்கிறது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.